ராஜ்யத்தின் சுவிசேஷம் இந்த நாளுக்குரிய தேவ வார்த்தை.
I can do all things through Christ which strengtheneth me. Philippians four thirteen.
నన్ను బలపరచు వాని యందే నేను సమస్తమును చేయగలను. ఫిలిప్పీయులకు రాసిన పత్రిక నాలుగో అధ్యాయం పదమూడవ వాక్యం.
என்னை பலப்படுத்துகின்ற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பெலனுண்டு. பிலிப்பியர் நான்கு பதிமூன்று. அன்பின் தேவ பிள்ளைகளே, பலன் இல்லாமல் இருக்கிறீர்களா? உங்களுக்கு பலன் கொடுக்கத்தக்கதாக ஒருவர் இருக்கிறார். அவரை குறித்து தான் பவுல் அப்போஸ்தலன் அங்கே சொல்லுகின்றார். சிறைச்சாலையிலே நொறுக்கப்பட்ட போதிலும் அவருக்குள்ளாக ஒரு பலன் மறுபடியுமாய் அந்த ஊழியத்திலே தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருக்கிறார். எந்த இடத்திலும் நிற்காதபடிக்கு அத்தனை பெரிய பலனை கொடுத்தவர் இயேசு வானவர் என்பதை அங்கே நமக்கும் சொல்ல பவுல் விரும்புகின்றார். அதனால்தான் என்னை பலப்படுத்துகின்ற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய பலனுண்டு என்று நமக்கு சாட்சி கொடுக்கின்றார். நாமும் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அவருக்கு சாட்சி கொடுப்போமா? கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். எங்களோடு கூட இணைந்து ஊழியம் செய்ய விரும்பினால் இந்த வார்த்தைகளை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுங்கள். இது ராஜ்யத்தின் சுவிசேஷம். Thank you for watching. God bless you.